Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Taste Daily. Taste the Daily.
இது நூறு சதவீதம் உண்மை. குலசாமியுடைய அருள் இல்லாம உங்களால் இஷ்ட தெய்வத்தின் அருளை முழுமையாக பெற முடியாது. இப்ப திருப்பதி போறீங்க, பெருமாளை கும்பிட்டு வரீங்கன்னு வச்சுங்க, போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குலசாமிகிட்ட சொல்லிட்டு போகணும். ஜாதகத்துக்கு மூலியமாக உங்க குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியுமான்னா நிச்சயமாக முடியும். அதுல மாத்துக்கிறது கிடையாது. ஆனால் உங்க முன்னோர்கள் ஏற்கனவே ஒரு குலதெய்வத்தை சொல்லியிருந்தாங்கன்னா நீங்க அதை வழிபடுறது தான் சிறப்பு. இந்த வழியை தேடி நீங்க எக்காரணத்தை கொண்டு வரக்கூடாது. அது மிகப்பெரிய பாவம். எவ்வளவு பெரிய அரசியல் கட்சியா இருந்தாலும், நாத்திகம் ஆத்திகம் பேச எவ்வளவு பெரிய கட்சியா இருந்தாலும் கூட ஒரு மாநாடுன்னு சொல்லிட்டு வச்சும்போது பந்தக்கால் நட்டு தான் செய்வாங்க. பந்தக்கால் நடாம ஒரு மாநாட்டை யாராவது செய்ய சொல்லுங்க பார்க்கலாம் ஒரு அரசியல் கட்சியை. நீங்க எவ்வளவு பெரிய அப்பாட்டக்க நபராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க அங்க பந்தக்கால் வைக்காம உங்களால் நிகழ்ச்சி செய்ய முடியாது. அப்ப மட்டும் உங்களுக்கு இறைவன் தேவைப்படுவார். உங்களுடைய கோரிக்கைகளை இறைவன் ரிசீவ் பண்ற விஷயம் ரெண்டு தான் இருக்கு.
சரி.
கோயிலில் பார்த்தீங்கன்னா கொடிமரம், கொடிமரம் தான் ஒரு ரிசீவிங் பாயிண்ட்.
ம். சரி.
அந்த கொடிமரத்தை தான் வேண்டுதல் வைக்கணும். நீங்க இறைவன்கிட்ட வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சரி.
இங்க வச்சீங்கன்னா அந்த கொடிமரம் ரிசீவ் பண்ணி இறைவன்கிட்ட கோரிக்கை சேர்க்கும்.
ம்.
அது ஒரு பாயிண்ட். அடுத்து kuladheivam முக்கியமான பாயிண்ட். இங்க பிரச்சனை, நீங்க எவ்வளவு பெரிய முன்னேற்றம் அடைந்தாலும், நீங்க ஊருக்கு ராஜா வந்தாலும் அம்மா புள்ளன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எங்க எப்ப சுத்தி போனாலும் அந்த இடத்து.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். எத்தனை தெய்வங்களை நம்ம வழிபட்டாலும் குல தெய்வத்தை தான் நம்ம முதன்மையா வழிபடுவோம். நம்ம வீட்டுல முக்கியமான நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும் முதல்ல நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் வந்து kuladheivam தான். குலதெய்வத்தை நினைச்சிட்டு நம்ம எந்த காரியத்தை தொடங்கினாலும் நமக்கு அதுல முழுமையான வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நம்ம எல்லாருக்குமே இருக்கு. குலதெய்வத்துக்கு ஏன் நம்ம இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோம், நம்மளுடைய குலத்தையே காக்கக்கூடிய அந்த தெய்வத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த எபிசோட்ல நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் திரு பாலாறு சுவாமிகள் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம்மா.
kuladheivam kuladheivam அப்படின்னும் போது எங்க அப்பாலாம் சொல்லுவாரு, குலதெய்வத்தை பத்தி பேசுறது கூட நேரம் காலம் பார்த்து பேசு, எல்லா நேரத்துலயும் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரியான சில ஒரு பயமுறுத்தலும் வச்சிருக்காங்க. அப்படி இந்த குலதெய்வத்தினுடைய அந்த முக்கியத்துவம் ஏன் நம்ம காலம் காலமா நம்ம வந்து இதை வந்து கடைபிடிக்கிறோம்?
இல்லை, பேரே kuladheivam தானே, அது பேரே kuladheivam தான்.
ஆமா.
சமீபத்திலோட ஒரு பதிவில் பார்த்தேன், ஒரு நண்பர் ஒருத்தர் பதிவு போட்டிருந்தாரு. பில்கேட்ஸுக்கு kuladheivam இருக்குமா தெரியலையே, அவங்கெல்லாம் வளரலையா. அப்புறம் இன்னொரு ஒரு ரெண்டு மூணு குறிப்பிட்ட நபரை பற்றி சொல்லியிருந்தார்.
ம்.
இவங்களுக்கெல்லாம் kuladheivam இருந்தால் அவங்கெல்லாம் வளர்ந்தாங்க அப்படின்னு.
ம்.
இப்போ சமீபத்தில் நம்ம நிறைய குலதெய்வத்தை பற்றி பேசுகிறோம்.
ம்.
இப்போ பேசும்போது இது மாதிரி எதிர்மறையான கருத்துக்களும் வருது.
ம்.
இப்போ நம்ம அண்டை நாடு அண்டை நாடுன்னு சொல்கிறது கலாச்சாரம், அவங்களுடைய விஷயங்கள் வேறு, அது நமக்கு தேவையில்லாத ஃபஸ்ட்டு விஷயம்.
ம். சரி.
நல்ல கருத்துக்களை எங்கே இருந்தாலும் ஏற்றுக்கணும். இறை வழிபாட்டில் வந்து நேதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது இறை வழிபாடு தானே.
இல்ல, கண்டிப்பா.
குலசாமியாக இருந்தாலும் ஒரு சாமியை கும்பிட்றோம். சரி, குலசாமி யார்?
ம்.
நம்ம முன்னோர்கள் தான் குலசாமி.
சரி.
ஏன் அவங்க முன்னோர்கள் அவங்க வணங்க மாட்டாங்களா? பில்கேட்ஸ் அவங்க தாத்தா அவரை ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டாரா?
கண்டிப்பா.
உண்மையில் நம்மளை விட பாரம்பரியத்தை அதிகமாக கடைபிடிக்கிறவங்க யூஎஸ்ல இருக்கிறவங்க தான், அமெரிக்கர்கள் தான்.
ஓகே.
அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க, அவங்கள அவ்வளோ ஆனர் பண்ணுவாங்க.
ம்.
இங்கே மொழி கலாச்சாரம் தான் வேற.
சரி.
நம்ம தாத்தாவை முப்பாட்டுன்னா நம்ம குலதெய்வமாக வழிபடுறோம், இவ்வளோதான் விஷயம்.
விஷயம். ம்.
ஆனால் அங்கே எதிர்மறை கருத்துக்கள் ஏற்ப அவர்லாம் வளர்ந்துட்டாரு, குலதெய்வத்தை வச்சு வளர்ந்தாங்கன்னா அப்படி கிடையாது கிடையாது.
சரி.
ஒரு வளர்ச்சிக்கான வித்துன்றது ஆரம்பன்றது நம்ம முன்னோர்கள் தான். டிஎன்ஏன்றது எதை சொல்ல சொல்கிறோம்?
ம்.
நம்ம மரபு, பாரம்பரியம், கலாச்சாரம், நம்ம அதை தான் பின்பற்றுறோம். நம்ம இந்த ஊரில் பிறந்துட்டோம், இந்த மண்ணில் பிறந்துட்டோம், அப்போ இந்த காலத்துக்கு ஏற்ற சூழ்நிலை தான் நம்ம வாழ்ந்து போய் ஆகணும்.
ம். ம்.
அது நல்ல விஷயம் தான் எடுத்துக்கங்க. நம்ம தான் சொல்ல வரோம். குலதெய்வத்தை திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறோம் எல்லாத்துலேயும். எவ்வளோ எதிர் விமர்சனம் வந்தாலும் நான் அந்த விஷயம் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன்.
ம்.
நீங்கள் என்ன மாற்றுக்கிறது சொன்னாலும் என்னுடைய முன்னோர்கள் சொன்ன விஷயத்தை சொல்ல சொல்லுறது என் கடமை, சொல்லிக்கொண்டே இருப்பேன்னு வச்சுக்கங்களேன்.
சரி. ம். சரி.
குலதெய்வத்தை பற்றி பேசுறது தான் என்னுடைய முக்கியமான பணி.
ம்.
ஏன் அப்படின்னா இதுக்கு நான் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் தர வேண்டிய அவசியம் என்னன்னு எல்லாருக்குமே ஒரு கேள்வி எழும்.
ம்.
ரொம்ப பிரதானமான விஷயம் என்னன்னா, நீங்கள் மற்ற தெய்வத்தை வணங்குங்க, வணங்காமல் போங்க, நான் தான் திரும்ப திரும்ப சொல்லுவேன்.
சரி.
அதோட உங்கள் விரு உங்கள் விருப்பம். நீங்கள் இப்போ இடையில ஒருத்தர் திடீர்னு என்ன பண்ணுவார், ஒருத்தர் நான் பெருமாளை போய் வணங்குறேன்னு சொல்லிட்டு திருப்பதிக்கு போவார்.
ம். ம்.
அதுக்கப்புறம் பழனி ஆண்டவர் கும்பிட்றது பழனிக்கு போவார்.
ம்.
அதுக்கப்புறம் ஐயப்பனை கும்பிட்றது ஐயப்பன்ட்டு போவார். அது இஷ்ட தெய்வ வழிபாடு. உங்களுக்கு ஒரு விஷயத்தை பிடிக்கும். அப்போ எனக்கு முருகப்பெருமான் ரொம்ப பிடிக்கும்பா, நான் பழனிக்கு போயிடுவேன்னா போயிட்டு வாங்க, தப்பு கிடையாது, நல்லபடியாக போயிட்டு வாங்க.
சரி.
இது இஷ்டம் அப்படின்னா உங்களுடைய விருப்பத்தை சார்ந்த தெய்வங்கள் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
ஆனால் உங்களை இயக்கக்கூடிய தெய்வம், கம்யூனிகேஷன் பண்ணக்கூடிய தெய்வம் யாரான்னு யோசி யோசிக்கணும்.
ம்.
நான் பல இடத்துல தெளிவாக சொல்லியிருப்பேன். உங்கள் வேண்டுதல் அப்படின்னு நிறைய வைக்கிறீங்க. காலையில் எழுந்துறீங்க, கோயிலில் போய் சாமி கும்பிட்றீங்க, ஐயா இறைவா எனக்கு இது வேணும் அது வேணும், நீ நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை நல்ல மனைவி அமையணும் அப்படின்னு வேண்டுறீங்க, எல்லாம் ஓகே தான்.
சரி. ம்.
உங்கள் வேண்டுதல் எப்படி போய் ரீச் ஆகும்?
சரி.
இங்கே ரெண்டு விஷயம் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் படித்த வகையில், என்னுடைய குருமார்கள் சொன்ன வழியில், நான் அனுபவப்பட்ட வகையில் சொல்லுது.
ம்.
ஏன் அனுபவம் இது, தனிப்பட்ட யாரையும் சொல்லவில்லை, என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயம்.
சரி. ம்.
எனக்கு தெரிஞ்சு ரெண்டு ரிசீவ் பாயிண்ட் தான் இருக்குது. நம்மளுடைய கோரிக்கைகளை இறைவன் ரிசீவ் பண்ணுற விஷயம் ரெண்டு தான் இருக்குது.
ம். சரி.
கோயிலில் பார்த்தீங்கன்னா கொடிமரம், கொடிமரம் தான் ஒரு ரிசீவிங் பாயிண்ட்.
ம். சரி.
அந்த கொடிமரத்தை தான் வேண்டுதல வைக்கணும். நீங்கள் இறைவன்கிட்ட வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். சரி.
இங்கே வச்சிங்கன்னா அந்த கொடிமரம் ரிசீவ் பண்ணி இறைவன்கிட்ட அந்த கோரிக்கை சேர்க்கும்.
ம். ம்.
அது ஒரு பாயிண்ட். அடுத்து குலதெய்வம் முக்கியமான பாயிண்ட். எதுவாக இருந்தாலும் உங்கள் குலதெய்வம் என்ன பண்ணும், உங்கள் கோரிக்கை இறைவன்கிட்ட செட்டு கேட்கக்கூடிய முக்கியமான காரணி கம்யூனிகேஷன் யாரா அப்படின்னா குலதெய்வம் தான்.
kuladheivam. ம்.
நீங்கள் என்ன வேணும்னாலும் அவர் காதுக்கு போய் கேட்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
அதுக்கு ஒரு ஃபைல் எடுத்து போகிறதுக்கு ஒரு ஆள் வேணும். அவர் தான் நம்ம குலதெய்வம், நம்ம முன்னோர்கள்.
சரி.
நம்ம முன்னோர்கள் வழிபாடு தான் குலதெய்வ வழிபாடாக வழிபடுறோம்.
ஓ!
வேற யாரும் புதுசாக ஒரு கேரக்டர்லாம் கிடையாது.
கிடையாது.
குலதெய்வம்ன்றது புதுசாக வந்து வானத்துல குச்சி வந்த ஆள் கிடையாது.
ம். ம்.
ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு குலத்துக்கென்று அந்த மறைந்த முன்னோர்கள் அவங்கள நம்ம வந்து இது குலதெய்வமா, ஐயா ஐயா இந்த குலத்தை நீ காப்பாத்து. அது ஏன்னா உடல் வேறு ஆன்மா வேறு சொல்றோம் இல்லையா?
ம்.
உடலை பிரிஞ்சு அவங்க ஆன்மாவை போடும்போது அவங்களுடைய கர்ம வினைப்படி அது பரிசுத்த ஆன்மாவாக மாறும்.
கண்டிப்பா.
புண்ணிய ஆன்மாவாக மாறும்.
ம்.
அந்த புண்ணிய ஆன்மாவை நம்ம என்ன சொல்கிறோம்? ஐயா நீ நீ இந்த குலத்தை பிறந்தோம் இல்லையா, அடுத்து வரக்கூடிய தலைமுறையை வழிநடத்து, உனக்கு எல்லா விஷயம் தெரியும், எங்களை தாண்டி நீ சூட்சம உலகத்தில் இருக்கிற ஆள், நாளைக்கு நடக்க போகிறது எல்லாமே தெரிஞ்சக்கூடிய நபர் சக்தி உங்களுக்கு உண்டு, எங்களுக்கு கிடையாது.
ம். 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 ம்.
நம்ம சராசரி மனுஷன்.
கண்டிப்பா.
அப்போ எங்கள் விஷயத்துலேருந்து நீங்கள் காப்பாற்றக்கூடிய விஷயத்த தெரிஞ்சோ தெரியாமல் நாங்கள் தவறு பண்ணுவோம். மனுஷனாக பிறந்துட்டோம், உணர்ச்சிக்கு அடிமையாயிட்டோம், ஒரு சில விஷயத்தை பண்ண தான் செய்யும்.
ம். ஆயிட்டோம்.
அப்போ அதுலேருந்து எங்களை தப்பிச்சு நல்வழிப்படுத்துறதுக்கு ஒரு ஆள் தேவைன்றது தான்.
கண்டிப்பா.
அவங்க தான் குலதெய்வம், பிரதான தெய்வம், உங்களை காக்கக்கூடிய தெய்வம், நம்மளை வழி நடத்தக்கூடிய தெய்வம், தெய்வத்துக்கெல்லாம் தெய்வம், ஒரே தெய்வம் நம்ம குலதெய்வம்.
ம். தெய்வம்.
அப்போ இந்த குலதெய்வத்திட்ட நீங்கள் போய் கோரிக்கை வைக்கும்போது கண்டிப்பாக அந்த ரிஷியும் விஷயம் இறைவன்கிட்ட போய் சேர்ந்து போய் சேர்ப்பாங்கன்னா கண்டிப்பாக சேர்ப்பாங்க.
சேர்ப்பாங்க.
அப்போ நல்லது நடக்குமானா நல்லது நடக்கும். இன்றளவும் நம்ம முதல் பிரதானமாக எதை வைக்கிறோம்?
ம்.
குலதெய்வத்தை தான் வைக்கிறோம்.
ம். ம்.
ஒரு நல்ல விஷயம்னா முதல்ல எங்கே போகணும்? குலதெய்வத்துக்கிட்ட போய் முதல்ல வச்சிடணும்.
குலதெய்வ கோயிலுக்கு.
பத்திரிக்கை வைக்கணும், ஐயா அந்த மாதிரி செய்ய போகிறேன்னு கம்யூனிகேஷன் நம்ம கிட்ட சொல்லிட்டு வரணும். ஐயா என் பொண்ணு காது குத்த போகிறேன், உங்ககிட்ட தான் வைக்க போகிறேன், என் மேரேஜ் நடக்க போகுது, இன்னும் முதல் இன்விடேஷன் யாருக்கு வைப்போம்? குலதெய்வத்தை தான் முதல்ல வைப்போம். நீங்கள் இன்னும் இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் எவ்வளோ பெரிய அரசியல் கட்சியாக இருந்தாலும், நாத்திகம் ஆத்திகம் பேச எவ்வளோ பெரிய கட்சியாக இருந்தாலும் கூட ஒரு மாநாடுன்னு சொல்லிட்டு வச்சும்போது பந்தக்கால் நட்டு தான் செய்வாங்க.
ம். ம். ம்.
பந்தக்கால் நடாமல் ஒரு மாநாடு யாராவது செய்ய சொல்லுங்க பார்க்கலாம் ஒரு அரசியல் கட்சியை. மாநாடு நான் சொல்றது பொதுக்கூட்டத்துக்கு கிடையாது, ஒரு மாநாடு நடத்துறீங்க, பெரிய மாநாடு நடத்துறீங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய அப்பாட்டக்கார நபராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அங்கே பந்தக்கால் வைக்காமல் உங்களால் நிகழ்ச்சி செய்ய முடியாது.
ம். மாநாடு. ம். ம். ம்.
அப்போ மட்டும் உங்களுக்கு இறைவன் தேவைப்படுவார், அப்போ மட்டும் உங்களுக்கு எல்லா விஷயம் தேவைப்படும். ஏன்னா பந்தக்காலுடைய கான்செப்ட் அது, எல்லா உயிரினத்தையும் காக்கக்கூடிய விஷயம் இந்த பந்தக்காலில் உண்டு.
ம். பந்தக்கால்.
ஐயா இவ்வளோ பெரிய விஷயம் நிகழ்ச்சி நடத்த போகிறோம், இவ்வளோ ஜனங்க இங்கே வரப்போகிறாங்க, இவ்வளோ பேர் சங்கமிக்க போகிறாங்க, இவங்களுக்கு எந்த தொந்தரவும் நடக்காமல் காக்கணும் அப்படின்றதுக்காக தான் பந்தக்கால் மட்டும் இறைவன் அந்த பிரபஞ்சத்தை வேண்டக்கூடிய ஒரு விஷயம் வந்து பந்தக்கால் நடுறது. நம்ம திருமணத்துக்கும் பந்தக்கால் நடுவோம், ஐயா இந்த சுப நிகழ்ச்சி நல்லபடியாக நடக்கணும், இது எந்த தடங்களும் ஏற்படக்கூடாது அப்படின்னு செய்யும்.
ஆமா.
அந்த மாதிரி இங்கே பேசுறது ஒன்று செயல்பாடாக ஒன்று அரசியல்வாதிக்கிட்டு இருக்கும், அது வேறு விஷயம். நம்ம அதான் சொல்கிறோம், திரும்ப திரும்ப சொல்கிறோம், உங்களுக்கு எல்லா உங்களை வேண்டுற எல்லா விஷயம் கிடைக்கணும்னு சொல்லும்போது குலதெய்வ வழிபாட்டை பிரதானமாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
ம். ம்.
உங்கள் கோரிக்கைக்கு எல்லாத்துக்குமே முதல் பிரியாட்டி யாரு தரணும்? நம்ம முதல்ல இறைவன்கிட்ட முதல் இறைவன் யாரு? விநாயகர் பெருமான்.
ம்.
அதுக்கப்புறம் நம்மளுக்கு மிக பிரதானமான தெய்வம் யாருன்னா குலதெய்வம்.
சரி.
உங்களுடைய நல்லது கெட்டது எல்லாத்தையும் நீங்கள் குலதெய்வத்திட்ட ஷேர் பண்ணுங்க. அது உங்கள் முன்னோர்கள் தான், உங்களை பற்றி எல்லாமே உங்களுக்கு தெரியும், உங்களை பற்றி தெரியாத எந்த விஷயமும் கிடையாது.
ம். ம்.
நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் அசைவ சாமியாக இருந்தால் நீங்கள் அசைவம் தான் பண்ணணும். நாங்கள் இல்லைப்பா நான் இன்றைக்கி டயட்டில் இருக்கிறேன், எனக்கு டாக்டர் சொல்லிட்டாரு சிக்கன் மட்டன்லாம் சாப்பிட சொல்லிட்டாரு அப்படின்னு நீங்கள் அங்கே போய் நான் படையெல்லாம் போட மாட்டேன் சொல்லக்கூடாது.
ம். ம்.
அங்கே அசைவம் வச்சு படைக்கணும்னா அசைவம் வச்சு தான் படைக்கணும்.
சரி. ம்ஹும்.
சாராயத்தை வைக்கணும்னா சாராயத்தை வைக்கணும், சுருட்டு வைக்கணும்னா சுருட்டு வைக்கணும்.
வைக்கணும். ம்.
அங்கே போய் உன்னுடைய உன்னுடைய விஷயத்தை எதையுமே காமிக்கக்கூடாது.
காமிக்க கூடாது.
அங்கே சேர்ந்து ஒன்றா சாப்பிட்ணும், நீ ஒன்றா குடிக்கணும், ஒன்றா சந்தோஷமாக இருக்கிறது தான் அவருடைய நீதி.
ஓ.
சந்தோஷமா இருக்கிறதுக்கான விஷயம் தான் குலதெய்வ வழிபாடு.
ம் ம்.
ஒட்டு மொத்தமாக எல்லாரும் சங்கம் எல்லாரும் போயிட்டு அங்கேயே ஆடு வெட்டி கடா வெட்டி ஏதோ ஒன்று வெட்டி கோழி வெட்டி என்ன பண்ணுவாங்க, சமைச்சு திருப்தியாக சாப்பிட்டு வரக்கூடிய நாள் தான் குலதெய்வ கோயில் போகிறது முக்கியமான கான்செப்ட். அதுலேருந்து யாரும் மாறக்கூடாது.
சரி.
நீங்கள் எவ்வளோ பெரிய மேல் உயர்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, எப்படி தான் இருக்கட்டும், குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா எல்லாத்தையுமே விட்டுட்டு நீங்கள் ஒரு சராசரி மனுஷனாக தான் அங்கே போகணும். அது உங்கள் தெய்வம், உங்கள் முன்னோர்கள் அவங்க உங்களை எப்படி வாழ வச்சாங்களோ, எந்த வழிபாட்டு முறையில் இருந்தாங்களோ அதே வழிபாட்டு முறை தான் நீங்கள் இருக்கணும்.
ம். கண்டிப்பா.
சப்போஸ் டாக்டர் சொல்லிட்டா நான் சாப்பிடக்கூடாதுன்னா நீங்கள் சாப்பிடாம இருக்க தப்பு இல்லை, அதுக்காக அவரு படையல் போடாமல் இருக்கக்கூடாது.
ம்.
சைவமாக இருந்தால் சைவம், என்ன உங்க குலத்தில் சொல்லி கொடுத்தாங்களோ அதை மாறக்கூடாது.
சரி. ம் ம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் பண்ற தப்பு என்னன்னா, அந்த விஷயத்துல எனக்கு இந்த குலதெய்வமா அந்த குலதெய்வமான்னு சொல்லிட்டு ரொம்ப குழம்பு போயிடுவாங்க.
ஆமா சார்.
நான் திரும்ப திரும்ப எல்லார்ட்டையும் பதில் சொல்றது தான், ஐயா உங்க முன்னோர்கிட்ட போய் கேளுங்க. அவங்க ஒரு தெய்வத்தை சொல்லிட்டாங்கன்னா தெய்வத்தை மாத்தாதீங்க.
ம்.
இவங்க இப்போ டெக்னாலஜி அதிகமாக வந்துருச்சு, அது தேடுதல் அதிகமாயிடுச்சு. சப்போஸ் இந்த குலதெய்வம் இருக்காதோ வேற இருக்குமோ அப்படின்ட்டு எல்லாம் நிறைய பேருக்கு வருது.
இந்த டவுட்டு
அது காரணம் இவங்க ரொம்ப குழம்பி போயிடுறாங்க.
இருக்கு.
என்னன்னா, ஜாதக ரீதியாக, ஜோதிட ரீதியாக, உங்களுக்கு தசாபுத்தி ரீதியாக, கோச்சார ரீதியாக ஒரு சில ச உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வரும். அது மனித இயல்பு, எல்லாருக்குமே வரும்.
ம் ம். வரும்.
இவங்க இதையும் அதையும் ஒன்றா சேர்த்துக்கிறாங்க. நம்ம குலதெய்வத்தை சரியா கும்பிடல பொழுது, அப்ப இது குலதெய்வம் நம்மளுக்கு இல்லை பொழுது, எவ்வளவு போய் கும்பிட்டாலும் நம்மளுக்கு அருள் கிடைக்கலையே அப்படின்னு இவங்க ஜாதக ரீதியாக வரக்கூடிய துன்பமான பலன்களையும் அதையும் மிங்கிள் பண்ணிடுறாங்க.
அப்படின்னு.
அப்படி செய்யாதீர்கள்.
ம். சரி.
எதுவாக இருந்தாலும் உங்க முன்னோர்களுக்கு தான் என் குலசாமி சொல்லிட்டாங்கன்னா நீங்க அங்க போய் நிற்கிறது தான் தகும்.
ம் ம்.
உங்க கர்மாவை குறைக்கிறது அவங்க தான் வழி காமிப்பாங்க. நீங்க அங்க போய் நின்று கேட்டாதான் அதுக்கான ஒரு சொல்யூஷனை பார்ப்பாங்க. இந்த தம்பிக்கு என்ன சொல்லலாம், அந்த சொல்யூஷன் சொல்லலாம் சொல்லிட்டு தேடி கண்டுபிடிச்சு அதுக்கான ஒரு விஷயத்த மறைமுகமாக நேரடியாக கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சக்தி யாருக்கு உண்டுன்னா குலசாமிக்கு உண்டு.
ம். குலசாமி.
இது நூறு சதவீதம் உண்மை.
ம்.
குலசாமியுடைய அருள் இல்லாம உங்களால் இஷ்ட தெய்வத்தின் அருள் முழுமையாக பெற முடியாது. இப்ப திருப்பதி போறீங்க, பெருமாளை கும்பிட்டு வரீங்கன்னு வச்சுங்க, போறீங்கன்னு வச்சுங்களேன், குலசாமிகிட்ட சொல்லிட்டு போகணும்.
சரி.
அந்த காலத்துல எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, பாத யாத்திரை போற எல்லாருமே எல்லாத்துலயுமே குலசாமிக்கு ஒரு காணிக்கை முடிச்சு போட்டு எடுத்து வச்சு தான் போவாங்க.
ம் ம் ம்.
ஏன்னா பயணங்கள் இனிமையா இருக்கணும், போயிட்டு வரணும், நல்லபடியா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் குலசாமிகிட்ட சொல்லிட்டு போவாங்க. ஐயா நான் போயிட்டு வரேன், அவர் ஒரு உண்டியில வச்சுட்டு போவாங்க, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கும் நீங்க எங்காவது கோயிலுக்கு போனோம்னா இந்த நடைமுறை தான் பயன்படுத்தணும். எந்த கோயிலுக்கு நீங்க போகிறதாக இருந்தாலும் குலசாமி கிட்ட உங்க முன்னோர்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகணும்.
ம்.
வீட்டில் சொல்லிட்டு போற மாதிரி, ஐயா நான் பழனி போயிட்டு வரேன், திருப்பதி போயிட்டு வரேன் அப்படி யார்கிட்ட சொல்லணும்?
ம். குலதெய்வம்.
குலசாமிகிட்ட சொல்லணும். நம்மளுக்கு மிகப்பெரிய வரம் யாருன்னா குலசாமி.
ம் ம்.
இந்த குலசாமி கிட்ட நீங்க முறையாக ஒரு சில விஷயம் செய்யாம நீங்க எந்த ஆலயத்துல போயிட்டு கும்பாபிஷேகம் பண்ணாலும் சரி, அபிஷேகம் பண்ணாலும் சரி, பலன் முழுமையாக கிடைக்காது.
ம். கிடைக்காது.
ஒரு தெய்வம் கெட்டி இருக பிடிங்க, தப்பே கிடையாது.
ம்
குலசாமி மட்டுமே நீங்க வணங்கினா போதும். நான் ஒன்றும் வெளிப்படையாக சொல்ல போனா ஒரு சாமி வணங்குங்க, அந்த சாமி எல்லா சாமியும் கொண்டு வந்துடும்.
ம். சரி. கொண்டு வந்துருவாங்க.
உங்களுக்கு கிரக ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள், வேதனைகள் எல்லாத்தையுமே தாங்கி உங்களை பக்குவப்படுத்தி வழிநடத்தக்கூடிய முக்கியமான தெய்வம் தான் குலசாமி.
ம்
வெளிநாட்டில் இருக்காங்க, என்ன பண்ண முடியும்? கண்டிப்பாக ஒரு போட்டோ வச்சு வணங்குங்க, தவறு கிடையாது.
ம்.
ஒரு பிடி மண் எடுத்து வச்சு வணங்குங்க, தவறு கிடையாது.
ம்.
ஆத்மாத்மா நினைங்க, தவறு கிடையாது. ஏதோ ஒரு வகையில நீங்க குலசாமியை பயன்படுத்தினா வாழ்க்கையில உங்களுக்கு எல்லா வெற்றியும் கிடைத்தே தீரும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
Super sir. ஆனா ஒரு சில பேருக்கு என்னுடைய குலதெய்வம் யாருன்னே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. நான் முன்னோர்கள் கிட்ட கேட்கிறேன், ஆனாலும் அவங்களுக்குமே ஏதோ ஒரு காலகட்டத்துல மிஸ் ஆயிடுச்சு, ஆஹ் டவுட்டுங்கிறத தாண்டி யாருன்னே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அவங்க என்ன?
இல்லை, இதுல ஒரு ரெண்டு மூணு குழப்பம் உண்டு. இதுல என்ன விஷயம்னா, ஜாதக ரீதியா குலசாமியை கண்டுபிடிக்கலாம்.
சரி.
ஒரு ஐந்து விதமான முறைகளை கண்டுபிடிக்கலாம்.
ஓ.
அதில் நம்ம ஆத்ம பலத்தோடு கொண்டும் கண்டுபிடிக்கலாம், அமான சக்தி மூலியமாக கொண்டு கண்டுபிடிக்கலாம், நிறைய வழிமுறைகளை கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது.
சரி.
இதில் என்னென்னா, ஒரு சில ஜாதக ரீதியாக பார்க்கும்போது அந்த ஜென்மத்தில் அவங்களுக்கு குலசாமி தெரிய முடியாதுன்னு ஒரு விதி இருக்கும். அது ஒன்றும் பண்ண முடியாது, கண்டிப்பாக உண்டு.
ஓ, அதுக்கும் விதி இருக்கு. ஓ.
மறைஞ்சு போயிடும் குலசாமி. ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தர் குலசாமி கோபமாக இருக்கும்.
ம். ஓ.
இதான நடைமுறையில் உண்டு.
ம்.
நிறைய பேர் என்கிட்ட புலம்புவாங்க, ஐயா எனக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க, ஆனாலும் எனக்கு சரியாக அது அனுகிரகம் கிடைக்கலன்னு. அப்புறமா திரும்ப முழுசாக ஆய்வு பண்ணும்போது பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த அருள் இல்லைன்னு வருது.
ம்.
நம்மகிட்ட கேட்டு போயிடுவாங்க, சொல்லிடுவோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஜாதகத்துன்னு கேட்பாங்க, எனக்கு கொஞ்சம் இன்னும் நல்லா பாருங்கன்னு சொல்லிட்டு. நம்ம முதல்ல பார்க்கும்போது சொல்லிடுவோம், ஆனால் அப்புறமா தான் ஆய்வு பண்ணும்போது தெரியுது அவனுக்கு அந்த அனுகிரகமே இல்லைன்னு.
சரி. இல்ல, இருக்காங்க.
இப்படிப்பட்ட கேரக்டர் இருக்காங்க. இந்த ஜென்மத்தில் அவங்களுக்கு தெரியாமே போயிடும், கடைசி வரைக்கும் தெரியாது,
ஓ. அது அடுத்த பரம்பரை, அவங்க பரம்பரை சார்ந்தும் அது வர வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அங்கே ஒரு சில விஷயங்களை அவங்க பண்ணியிருப்பாங்க போன பிறவியில், அவருடைய நீட்சியாக அது மறைஞ்சு போயிடும், கோபமாக இருக்கும், கிட்ட போக முடியாது.
ஓ.
ஒவ்வொருத்தர் குலதெய்வ கோயில் போயிட்டு வந்தால் பிரச்சனை வந்துடும்.
ஓ.
இப்படி பல விஷயங்கள் வந்து ஜாதகத்தில் கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். உங்கள் குலதெய்வம் எதுன்னு எக்ஸாக்டாக சொல்ல முடியுமா ஜாதகத்து மூலியம்னா? கண்டிப்பாக சொல்ல முடியும், அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது.
கிடையாது.
ஆனால் அந்த kuladeiva valipadu முக்கியமான வழிபாடை நீங்கள் பிரதானமாக வச்சுக்கணும். இங்கே நம்ம முன்னோர்கள் நம்ம பண்ணுற மக்கள் பட்ட தப்பு என்னன்னா, வீட்டில் ஒரு குலதெய்வத்தை சொல்லியிருப்பாங்க, இருந்தாலும் ஜாதகத்து மூலியமா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வருவாங்க.
ம். ம். ம்.
அங்கே வேற வேற வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ திரும்ப குழப்பம் வந்துடும்.
ஒரு
நான் திரும்பவும் சொல்கிறேன், ஜாதகத்துக்கு மூலியமாக உங்கள் குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியுமான்னா நிச்சயமாக முடியும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
முடியும். ம்.
ஆனால் உங்கள் முன்னோர்கள் ஏற்கனவே ஒரு குலதெய்வத்தை சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் அதை வழிபடுறது தான் சிறப்பு.
சிறப்பு.
இந்த வழியை தேடி நீங்கள் எக்காரணத்தை கொண்டு வரக்கூடாது, அது மிகப்பெரிய பாவம்.
சரி.
உங்கள் முன்னோர்கள் இதான் ஏன் இங்கே முனீஸ்வரன் தான் ஏன் உங்க குலதெய்வம் என்ன முனீஸ்வரன் போய் கும்பிடணும்.
ம். சரி.
கருப்பு சாமினா கருப்பு சாமி போய் கும்பிடுங்க, ராஜராஜேஸ்வரினா ராஜராஜேஸ்வரி கும்பிடுங்க, மகாலட்சுமினா மகாலட்சுமி கும்பிடுங்க, அதோட நின்னுடணும்.
சரி. ம்.
அதில் நீங்கள் ஆய்வு பண்ணி எந்த விஷயம் பார்க்கக்கூடாது. எனக்கு உண்மையிலே ப்ராப்பராக தெரியல, எங்கள் வீட்டில் எனக்கு யாருமே சொல்லலை, ஆனால் எனக்கு அடுத்த தலைமுறைக்காக நான் என் குலசாமியை சொல்லிட்டு போகணும், அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா உண்மையிலே உங்கள் ஜாதகத்து மூலியமாக, சுய ஜாதகத்து மூலியமாக, ஆண் ஜாதகத்து மூலியமாக, வீட்டில் யார் பெரியவங்க இருக்காங்களோ முன்னர் வை ஆண் ஆண் ஜாதகத்தை வச்சு தான் பார்க்கணும்.
ம். சரி. ம். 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 சரி.
குலசாமி அதில் தான் வரும். அப்போ அந்த ஆண்களுடைய ஜாதகத்தை வச்சு இதுதான் குலசாமி கண்டுபிடிச்சு தரலாமான்னா நிச்சயமாக ஜாதகத்து மூலியமாக முடியும்.
முடியும்.
இப்போ நான் சொல்கிறது ஜாதக அடிப்படையில்.
நிறைய இடத்துல குறி பார்ப்பாங்க, அது மூலியமாக கண்டுபிடிக்கலாம்.
ம்.
ஆத்ம ஞானத்தின் மூலமாக கண்டுபிடிக்கலாம். நிறைய வழிமுறை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி.
இருக்கு.
ஆனால் மக்களுக்கு என்ன பிரச்சனைனா, இது இருக்காதோ அது இருக்காதுன்னு கடைசி வரைக்கும் குழம்பி போயிட்டு தானும் சந்தேகப்பட்டு மற்றவங்களையும் குழப்பிடுறாங்க.
சரி.
குலசாமி விஷயத்துல சந்தேகப்படக்கூடாது.
படக்கூடாது.
உங்கள் முன்னோர்கள் ஐயா இதான் குலசாமி சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அந்த வழிபாட்டு முறையிலேருந்து தவறான வழிபடணும். உங்களுக்கு நன்மை கிடைச்சாலும் சரி, துன்பம் கிடைச்சாலும் எது கிடைச்சாலும் சரி, அவரை விடாத நீங்கள் அவரை பிடிச்சா மட்டும் தான் அனுகிரகம் கிடைக்கும்.
ம்.
உங்களுக்கு நன்மை நடக்கலை, அங்கே போய் கும்பிட்டு எனக்கு வேலை ஒன்றும் நடக்கலன்னு சொல்லிட்டு சந்தேகப்படக்கூடாது. ஏன்னா நீங்கள் பண்ண வந்து கர்மா முன்னாடி நிற்கும்.
ம்.
நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் கர்மாவை குறைக்கணும்னாலும் நீங்கள் குலசாமி போய் நின்னாதான் அதுக்கு ஒரு தெய்வ வழிபாட்டு காமிக்கும், ஒரு நல்ல குருவை காமிப்பாங்க.
புரியுது. ம்.
குலசாமி ரெகுலராக வழிபடப்பட்ட ஒரு நல்ல விஷயம் என்ன நடக்கும்னா, அவனுக்கு துன்பமான காலகட்டம் வரும்போதெல்லாம் ஒரு வழிகாட்டுறது ஒரு நபரை அமைச்சு கொடுத்துருவாரு.
ஆ, புரியுது.
இவருக்கு அவருடைய கும்பிட்றதுக்கு முக்கியமான விஷயம் நான் திரும்ப திரும்ப சொல்றது, ஐயா நான் ரொம்ப கஷ்டமாக சொல்லிருக்கிறேன் அப்படின்னு ரெகுலராக ஒருத்த குலசாமி கும்பிட்றான்னா நிச்சயமாக அவனுக்கு சொல்யூஷன் எங்கே கிடைச்சிரும், எக்ஸ்ஆர்வே எங்கேருந்தோ கிடைச்சிரும்.
சரி. ம். ம்.
அந்த கிடைக்க வைக்கிற வேலையை தான் குலசாமி செய்வார்.
ம். ம்.
நம்ம அதான் சொல்கிறோம், நீ கெட்டியமாக பிடி, ஆழமாக பிடி, அவர் இருகப்பற்று அப்படின்னு சொல்றது காரணம், நீ அவர் ஒருத்தர் பிடிச்சிட்டுனா உனக்கு வழி காமிச்சுனே இருப்பார். நீ இந்த பக்கம் போ, அந்த பக்கம் போ, உனக்கு அந்த ரூட் அந்த பக்கம் இருக்குது, நீ இந்த பக்கம் போனால் பிரச்சனை, அந்த பக்கம் போகாத பிரச்சனைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் யார் மூலியமாவோ எப்படியோ ஒரு இண்டிகேஷனை மாறி மாறி கொடுத்துனே இருப்பார்.
வந்துரும். புரியுது.
நம்மளுக்கு வழிகாட்டுறதுக்கு ஆள் வேணும். நம்மளுக்கு எனக்கு எல்லா ஊரும் தெரியும், ஆனால் எனக்கு எந்த நல்ல ஊர் நான் எப்படி ஃபிக்ஸ் பண்ணி சொல்ல முடியும்?
ம். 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 கரெக்ட்.
முப்பத்தஞ்சு மா மாவட்டம் இருக்குது தமிழ்நாட்டில். ஆனால் எனக்கான மாவட்டத்தை ஜாதகத்தை கண்டுபிடிக்க சொல்லி தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஐயா எனக்கு இந்த மாவட்டத்தை போனால் நல்லா இருக்கும், இந்த ஊர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இதை வழிகாமிக்கிறதுக்கும் ஒருத்தர் வழிகாட்டுறதுக்கு யார் வேணும்?
ம்.
உங்களுக்கு குலசாமி அருள் வேணும்.
வேணும். கண்டிப்பா.
குலசாமியை வழக்கமாக வழிபடுற எல்லா நபர்களுக்குமே அவங்க வாழ்க்கையில் ஏற்படுற துன்பமான விஷயங்கள் வரும்போது அந்த துன்பத்தை போக்கக்கூடிய ஒரு நபரை அவங்க அடையாளம் காட்டுவாங்கன்னா காட்டிடுவாங்க.
ம். சரி. காட்டுவாங்க. ம்.
எக்ஸ்ஆர்வை யாரா இருக்கட்டும், ஒரு தீர்வு அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு உங்களை நகர்த்தி விட்டுருவாங்க.
சரி. புரியுது.
அந்த தீர்வு உங்களுக்கு கிடைக்குது கிடைக்கலன்றது உங்கள் கர்ம வினைப்படி அமையும். நீங்கள் செஞ்ச பாவ புண்ணியத்தின்படி அடையும் பலன், அது பலன் வேற விஷயம்.
வேற விஷயம்.
ஆனால் அந்த வழியை வந்து காமிச்சு விட்டுருவாங்க. ஐயா இவர்கிட்ட போனால் ஒரு தீர்வு கிடைக்கும், நீ கண்டிப்பாக கிடைச்சிடும்.
ஒரு குழப்பத்திலே இருந்தோம்னா ஒரு தீர்வு கிடைக்கும். சரி.
அதை யாரா வழி காமிப்பாங்கன்னா உங்கள் குலசாமி தான் நின்று காமிக்கும், உங்கள் கனவுல வந்து சொல்லும்.
ம். ம்.
இவ்வளோ விஷயம் இருக்குது. அது குலசாமி விஷயன்றது அவ்வளோ அபரிதமான ஒரு சக்தி வாய்ந்த விஷயம், மகா சக்தி வாய்ந்த விஷயம்.
இருக்கு. ம்.
ஒரு செடியில குலசாமி இருக்கும், ஒரு குச்சியில குலசாமி இருக்கும், ஒரு வளையல்ல குலசாமி இருக்கும், ஒரு புடவையில குலசாமி இருக்கும்.
சரி. ம்.
இப்படி எல்லாம் வச்சு வணங்குவாங்க.
சரி.
இரவு நேரத்திலேயே குல குலசாமி கும்பிட்ற கோயிலும் உண்டு.
ம்.
ஆண்கள் மட்டுமே வணங்கக்கூடிய தெய்வ குலசாமி உண்டு, பெண்கள் மட்டுமே போகிற இடம் உண்டு.
இருக்கு. ம்.
இவ்வளவு பல பிரிவு இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்தந்த சமூக சார்ந்த விஷயத்துல பல கட்டுப்பாடுகள் நீதிகள்லாம் உண்டு. அதுல அதுல இருந்து எந்த விதத்திலையும் நீங்க உழவக்கூடாது.
ம். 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 புரியுது.
இங்க பிரச்சனை, நீங்க எவ்வளவு பெரிய முன்னேற்றம் அடைந்தாலும், நீங்க ஊருக்கு ராஜா வந்தாலும் அம்மா புள்ளன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எங்க எப்போ சுத்தி போனாலும் அந்த இடத்துக்கு போகும்போது அங்க அப்படிதான் நடந்துக்கணும்.
ம். ஆமா. அப்படிதான் நடந்துக்கும்.
அதில் நான் இப்படி அப்படின்னு நீங்கள் அதை காமிச்சீங்கன்னா உங்களுக்கு இறையருள் கிடைக்காது, வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து எவ்வளோ ஒன்றா நான் நடந்துக்கலாம், ஆனால் உங்களுக்கு கடினமான நிலை சொல்லும்போது கை விட்டுருவாங்க. உங்களுக்கு உங்களுக்குன்னு போய் சொல்கிறதுக்கு ரெப்ரசென்ட் பண்ணுறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க.
ம்.
யார் இப்போ உங்களுக்கு பிரச்சனை போய் சொல்லுவா?
ம். ம். ம்.
உங்கள் குலசாமி தான் நீங்கள் போய் சொல்லலாம், ஐயா சாமி எனக்கு கொஞ்சம் காப்பாற்றுப்பா, தெரிஞ்சே தெரியாமல் பண்ணிட்டு சொன்னா சரிப்பா வெயிட் பண்ணுப்பா, நான் அவரை பார்த்து சொல்லிட்டு வரேன் சொல்லிட்டு சொல்லிட்டு வரதுக்கு ஒரு ஆள் வேணும்ல.
ம். ம்.
அப்போது உங்களை கூட இருந்து காப்பாற்றி உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் சந்ததியை அடுத்து உருவாக்கி நல்ல நிலைமைக்கு போகிறதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னா குலசாமி மட்டும்தான்.
ம். சரி.
ஆனால் ஒரு தெய்வம் ஒற்றை தெய்வத்தை கெட்டியமாக பிடிங்க, அது மற்ற தெய்வத்தை கொண்டு வந்து சேர்த்து உன் நன்மை கிடைக்குமானா நிச்சயமாக நன்மை கிடைத்தே தீரும்.
தீரும்.
இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சரி. இப்போ இந்த kuladeiva valipadu போகும்போது இந்த பங்காளிங்கெல்லாம் இருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து தான் போகணும், அதுல யாரும் வந்து விடுபடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி குடும்ப சகிதமா போனாதான் அதுக்கான அருள் வந்து முழுமையா கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, இது அருள் கிடைக்குதுன்றதை தாண்டி அவங்க ஏற்கனவே உங்கள் முன்னோர்கள் தான் குலசாமி.
ம். ஆமா.
நீங்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கிற விஷயத்தை தான் அவங்க விரும்புவாங்க.
ம்.
அங்கே கான்செப்டே என்னென்னா, விழாக்கள் நடக்குது கான்செப்ட் எதுக்கு, எல்லாரும் சங்கமிக்கிற கான்செப்ட் எதுக்கு, கோயில் எதுக்கு உருவாக்கி வச்சான், எல்லாரும் சேரணும் தான் உருவாக்கி வச்சான்.
ம். ம். ஆமா.
சந்தோஷம் நிம்மதி அப்படின்ற விஷயம்தான்.
சரி.
அப்போ உங்கள் குலசாமி உங்கள் முன்னோர்கள் நீங்கள் எல்லாருமே ஒன்றா சேரும்போது தான் அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். அப்பா நம்ம மக்கள் எல்லாமே ஒற்றுமையாக இருக்கிறாங்க, கேட்டதெல்லாம் கிடைக்குது, அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்காங்க, அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக செய்வோம் அப்படின்னு செய்வாங்க.
சந்தோஷம் கிடைக்கும். ம். செய்வோம்.
இந்த கான்செப்ட் ஏன் உருவாக்கி வச்சாங்கன்னா, மனிதர்களுக்குள்ள அப்பப்போ சிறு சிறு பிரிவுகள் ஏற்படும், சண்டை சச்சரவு ஏற்படும்.
வரும். ம்.
அந்த இடத்துக்கு ஒரு தீர்வு வேணும்ல.
கண்டிப்பா.
அப்போ அந்த பஞ்சாயத்து படத்துக்கு ஒருத்தர் நபர் தேவையில்லை.
ம். ம்.
அந்த பஞ்சாயத்துல கூடிய நபர் தான் யாரு?
ம்.
kuladeivam.
சரி.
ஒரு சில ஒரு சில ஒரு சில ஊர்களில் ஒரு சில கட்டுப்பாடு உண்டு.
ம். ம்.
எக்ஸ்ட்ரீமாக ஒரு குற்றம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஊரில் எந்த சாமியை பற்றி கேட்க மாட்டாங்க.
சரி. ம்.
சரிப்பா உன் குலசாமி மேலே சத்தி வச்சு கிளம்புன்னு சொல்லுவாங்க.
ஓ!
அவ்வளோதான், மேட்டர் முடிஞ்சு போச்சு.
அவ்வளவுதான்.
கோர்ட்டு கிடையாது, போலீஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம். ம். ம்.
எனக்கு நல்லா தெரியும், அந்த ஊரை தெரியும், அந்த மாவட்டத்தை பற்றி தெரியும்.
சரி.
எவன் எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணாலும் சரி, அவன் உண்மையை ஒத்துக்கலையா, ஒரு சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்பாங்க. சரிப்பா நீ போயிட்டு வா, நான் எதுவுமே சொல்லல, நீ உன் குலசாமியை சத்தியமாக இந்த விஷயம் செய்யலைன்னு சொல்லிட்டு போயிடு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னுவாங்க.
ம். ம்.
அவன் எவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிற ஆளாக இருந்தாலும் சரி, அங்கே சரண்டர், உண்மையை ஒத்துன்னு போயிடுவான்.
ம்.
ஐயா நான் தப்பு பண்ணிட்டேன், எனக்கு தண்டனையை கொடுத்துருக்கேன், நானே போய் சரண்டர் ஆகிறேன், நானே செய்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவனை ஃபோர்ஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
அவசியம் இல்லை.
அவன் தன்னால் அந்த வேலையை அதுக்கான தண்டனை ஏற்படுறதுக்கு அவனே தகுதியாகிட்டு அவனே போய் சரண்டர் ஆகிட்டு வந்துடுவான். நான் பல குற்றவாளிக்கு இந்த விஷயத்தை பார்த்துருக்கேன்.
ம். ம். ம்.
அவன் எவ்வளோ பெரிய அந்த குற்றத்தன்மை உடைய ஆளாக இருந்தாலும் நீங்கள் அந்த குலசாமி பேர் சொல்லிட்டீங்கன்னா அமைதியாகிடுவான்.
ம்.
ஏன்னா அவனுக்கான அடுத்த சந்ததிக்கான விஷயங்கள் அவனுக்கு தெரியும்.
ம்.
ஆயிரம் தான் இவன் கொஞ்சம் தப்பான நபராக இருந்தாலும் கூட அவனுக்கு மனசாட்சி இருக்குல்ல, அவனுக்கு குடும்ப காட்சி இருக்குல்ல, சரி நம்ம தான் இந்த மாதிரி ஆகிட்டோம், நம்ம பின்னாடி ஒரு சந்ததி ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், அந்த விஷயத்தை கட்டுப்பட்டுருவான்.
ம். சரி. ம்.
அந்த ஊரில் இந்த ஒரு கேள்வி தான் கேட்பாங்க. தப்புன்னு ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த குலசாமி கோயிலில் வந்து சொல்லிட்டு போப்பா போதும், வேறு எதுவுமே செய்யாதன்னுவாங்க. அதே மாதிரி ஆந்திராவில் காணிப்பாக்கத்தில் ஒரு பழக்கம் உண்டு. காணிப்பாக்கம் பிள்ளையார் ரொம்ப ஃபேமஸான பிள்ளையார்.
ம். ம். ஆமா.
அந்த பகுதியில் ஒரு ப பழக்கம் என்ன தெரியுங்களா, அந்த ஊரில் ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா அங்கேயும் அப்படி தான், ஒன்றும் பண்ணாதப்பா, நீ வேற கா நம்ம பிள்ளையார் கோயிலில் வந்து ஒரு சத்தியம் வச்சுட்டு போப்பான்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
வைக்க மாட்டாங்க. தப்பு பண்ணவன் அப்போ உடனே சரண்டர் ஆகிடும், ஐயா நான் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
தப்பு பண்ணாதவன் ஐயா எப்போ ஒன்றா சொல்லுங்க நான் வரேன்னு சொல்லிட்டு நேராக கோயிலில் வந்து சத்தியம் பண்ணிட்டான்னா அதுக்கப்புறம் யாருமே அவனை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
வரேன் சார். ம். ம். ம்.
எவ்வளோ பெரிய ஆள்னா இருக்கட்டும், உண்மையிலே அவன் தப்பு செஞ்ச நபரானு எல்லாருக்குமே தெரிஞ்சாலும் கூட அந்த கோயிலில் அவன் சத்தியம் வச்சுட்டான்னா அவனை எதுவுமே கேட்க மாட்டாங்க.
சரி.
ஏன்னா வாழ்க்கை எப்படி போகணும்னு அவனுக்கு ஊர்ல உள்ளவங்களுக்கு தெரியும், அதை கண்டுக்கவே மாட்டாங்க.
ஓ! தெரியும். ம்.
அப்படியாப்பா சொல்லிட்டியாப்பா கிளம்பு பண்ணிட்டாங்க. ஆனால் வாழ்க்கையை நிர்மூலமாயிடும். அதுபோன்ற இங்கே குலசாமிக்கு அவ்வளோ பவர் உண்டு, அவ்வளோ சக்தி உண்டு.
பவர்.
எல்லா தெய்வத்தையும் கூட்டின்னு வந்து உங்களுக்கு அருள் கொடுக்குற சக்தி குலசாமிக்கு உண்டு.
ம். ம்.
ஆனால் இந்த விஷயத்துல யாருமே எந்த சூழ்நிலையும் குலசாமியை மறக்கக்கூடாது, மறுக்கக்கூடாது.
சரி.
பிரதான தெய்வமாக குலசாமி வைக்கணும். கேட்ட வரத்தை கொடுக்குமானா கொடுக்கும். நீங்க ரொம்ப அபரிதமான சக்தி குலசாமிக்கு உண்டு.
சரி. ம்.
உங்க டிஎன்ஏ உங்களுக்காக வாழ்றவங்க, உங்களுக்காக வாழ்ந்து மறைஞ்சு அருவமாக இருந்து உங்களுக்கு சூட்சம வடிவத்தில் பல விஷயத்தை இண்டிகேஷன் கொடுக்குற முக்கியமான தெய்வம் குலசாமி.
ம்.
ஆனால் குலசாமி வழிபாட்டு முறையில் எந்த சுணக்கமும் எந்த விதத்திலும் காமிக்க கூடாது. என்ன ப்ரொசீஜரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும்.
சரி. ம். ஃபாலோ.
இன்றளவும் நாளைக்கும் அப்படிதான், பசங்களுக்கு அப்படிதான் கற்றுக் கொடுத்துட்டு போகணும். ஐயா அந்த சிஸ்டமேட்டிக்காக மாறக்கூடாது.
ம். ம்.
இங்கே வந்தால் சொந்த பந்தோட வரணும்.
ம். ம்.
அது ரொம்ப முக்கியமான கான்செப்ட்.
முக்கியம்.
எல்லாரும் ஒன்றா வரணும். மேக்ஸிமம் உங்களுக்குள்ள சண்டை சச்சரவு இருந்தாலும் இந்த ஒரு சமயத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய கடமை கண்டிப்பாக ஐயா ஒரு நாள் போகலாம், எல்லாரும் சேர்ந்து போகலாம் வாங்கன்னு மனம் விட்டு பேசணும்.
ம். சரி.
அப்போ என்ன நடக்கும்? அதிகபட்சமாக நீங்கள் சந்தோஷமான ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த மன மாற்றங்கள் மாறி கொஞ்சம் தன்மை ஏற்படும்.
ம். ஆமா, கண்டிப்பா.
அப்போ என்ன ஆகும்? நம்ம குலசாமிகிட்ட வந்துட்டோம்பா, இனிமேல் மேற்கொண்டு தப்பு செய்யக்கூடாது, நீயும் உன் தப்பு மறந்துடு, நானும் என் தப்பு மறந்துடுறேன், இனிமேல் நம்ம ஒற்றுமையாக இருப்போன்ற ஒரு ஒரு ஒற்றுமைன்றது வரும்.
ம். வரும். ம்.
வரணுன்றதுக்காக தான் அந்த காலத்தை தெளிவாக சொன்னாங்க, ஐயா எந்த கோயிலுக்கு எப்படி பண்ணால் தனித்தனியாக போயிட்டு வாங்க, ஆனால் குலசாமின்னு வரும்போது நீங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக வரணும், யாரும் விடுபட்டுறக்கூடாது, எந்த சொந்த பந்த பந்து பங்காளி யாராக இருந்தாலும் எல்லாரையும் அழைங்க, இப்போ கூப்பிடுங்க.
வரணும். ம். ம்.
இன்றைக்கி ரொம்ப கம்யூனிகேஷன் ரொம்ப சின்னதாக போயிடுச்சு, டக்குன்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுடலாம்.
ஃபோன் பண்ணி கூப்பிட்டுறலாம்.
ஆனால் அந்த காலத்தில் நடைமேடமாக போவாங்க, மாட்டு வண்டியில் போவாங்க, இவ்வளோ தூரம் கம்யூனிகேட் எங்கே இருந்தாலும் எவ்வளோ தூரம் இருந்தாலும் நேரில் போய் கூப்பிட்டு வருவாங்க.
ம்.
ஐயா இத்தனாம் தேதி குலசாமி பூஜை வச்சிருக்கோம், நீ வந்து நின்று.
ஆமா.
அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவன் குலசாமி பேர் சொல்லிட்டான்னா அடங்கிடுவான்.
ம். ம்.
சரி ஓகே எல்லாம் சொல்லிட்டீங்க, சரி வந்துடுறேன் எப்படி அவன் மனசுல கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் குலசாமின்னு சொல்லிட்டாங்களே வேறு வழி இல்லையே அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா நான் வந்துடுறேன் சொல்லுவாங்க தவிர்த்து நான் வரமாட்டேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
ம். சொல்ல மாட்டாங்க.
ஏன்னா அவனுடைய வலிமை, அவனுடைய வேகம், அவனுடைய சக்தி அவனுக்கு தெரியும்.
ம். தெரியும். ம்.
அந்த வணங்குற தன்மை, அந்த வணங்கும் போது அவனுக்கு கிடைக்கிற ஃபீலு, அவனுக்கு அடுத்தடுத்து கிடைக்க நடக்கிற நல்ல விஷயம் இல்லாமல் காரணம் யாருன்னு சொல்லிட்டு உண்மையாக இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அது காஞ்சி மகா பெரியவர் இதை பற்றி நிறைய சொல்லியிருப்பார்.
சொல்லு.
குலசாமி பற்றி சமீபத்தில் அந்த மகா பெரியவர் சொன்ன விஷயம்லாம் இப்போ படிச்சு பாருங்க, அவ்வளோ அற்புதமாக இருக்கும்.
ம். ம். ம்.
அவர் அவரு தான் சொல்லுவார், ஐயா நீ மற்ற தெய்வத்துக்கு கும்பிடுறியா இல்லையாப்பா சாமி, உன் குலசாமி விட்டுறாத, நீ உன் குலசாமி விட்டுனா மற்ற தெய்வம் அருள் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு மகா பெரியவர் படிச்சு படிச்சு சொல்லுவார்.
கண்டிப்பா. ம். ம்.
குலசாமி விட்டுறாதீங்க, குலசாமி விட்டுறாதீங்க, குலசாமி விட்டுறான்னு சொல்லிட்டு அவ்வளோ அற்புதமான விஷயத்தை கொடுத்துருப்பாரு.
ம்.
அவருடைய குலசாமி கோயிலுக்கு ஆரணி பக்கத்துல ஒரு ஊர்ல இருக்கு, ஒரு ஊர் எனக்கு தெரியும், அந்த கோயில் தான் அடிக்கடி வருவார் அவர்.
ம்.
அவருக்கு ஒரு சில யாகங்கள், ஒரு சில பூஜைகள், ஒரு சில விஷயங்களுக்கு ஆத்மாத்மா அவர் வெற்றி கிடைக்குன்னு சொல்லும்போது அவர் யாரையும் எதிர்பார்க்க மாட்டார்.
சரி. ம்.
அந்த மகா பெரியவர் அவருடைய குலசாமி கோயிலுக்கு தான் வந்து வேண்டிட்டு போவார். அது எல்லா ஊர் மக்கள் எல்லாருக்குமே தெரியும்.
ஓ!
அதுதான் அவருடைய குலசாமி தெரியும்.
சரி. ம்.
அதிக நாட்கள் அதிக பயணம் பண்ணி அதிக விஷயம் நெடுந்தூர பயணம் எங்கே போறதாலும் முதல்ல அந்த ஊர்ல வந்து கோயிலில் ஒரு அஞ்சு நாள் தங்கிட்டு தான் அப்புறம் நீண்ட நெடிய பயணத்தையே மகா பெரியவர் மேற்கொள்வார்.
ம். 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 ம்.
அவரு ஒவ்வொருத்தர் போகும்போதும் இதான் சொல்லுவார், பா உங்க குலசாமி எதுவோ அதை நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, மாத்தாதீங்க.
ம். ம்.
அங்க என்ன வழிபாட்டு முறையோ அப்படியே செய்யுங்க, எங்கிட்ட கேட்காதீங்க, எங்கிட்ட எந்த விஷயமும் கொண்டு வராதீங்க.
ம். கேட்காது.
உங்களுக்கு என்ன விஷயமோ நான் காலவட்டத்தில் என்ன நடக்குதோ ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஃபாலோ பண்ணு. ம்.
நம்ம மக்களுக்கு அதான் சொல்கிறோம். இப்போ எந்த தெய்வத்தை மறந்தாலும் உன் குல தெய்வத்தை மறக்காதே.
ம். மறக்காத.
அது உன் குல தெய்வம், உன் குலத்தை காக்கக்கூடிய தெய்வம், உன் வம்சத்தை காக்கக்கூடிய தெய்வம், உனக்கான எல்லா தெய்வமும் ஏ டு செட் அவங்க மட்டும்தான்.
ம்.
அந்த ஒரு தெய்வத்தை பொறுத்த உனக்கு வாழ்க்கையில் என்ன முன்னேற்றம் கிடைக்குமான்னா, காலம் கடந்தாது கொஞ்சம் நேரம் காலம் கர்மவினை கழிஞ்சாவது உனக்கு கிடைக்குமான்னா கிடைத்தே தீரும்.
ம். ம்.
இதுதான் அனுபவ உண்மை.
ம்.
இதை ஃபாலோ பண்ணுங்க.
நிச்சயமா நம்ம மற்ற தெய்வங்களுடைய வழிபாடுன்னா நிறைய கேள்விகள் இருக்கும். குலதெய்வ வழிபாடுன்னும் போது ஏற்கனவே நமக்கு அமைச்சிருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணா போதும். அவங்களுடைய சக்தி என்ன அப்படிங்கிற விஷயத்தை எங்களுக்காக சொன்னீங்க சார். நன்றி.
நன்றி, நன்றி.